வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு பாதகாதிபதி திசை என்ன செய்யும் பற்றி பார்க்கலாங்க. இப்போ பாதகாதிபதி யார், எந்தெந்த லக்னத்துக்கு யார் பாதகாதிபதி, அவருடைய திசா காலம் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும், யோகமாக கொடுக்குமா தோஷமாக கொடுக்குமா? இப்போ யோகமாக கொடுக்கணுன்னா அந்த பாதகாதிபதி எந்த நிலையில் இருக்கணும், இப்போ தோஷமாக கொடு கொடுக்குது அப்படின்னா அந்த கிரகம் அந்த பாதகாதிபதி எந்த நிலையில இருந்தால் அந்த ஜாதகருக்கு தோஷமாக அந்த திசா காலம் பேசுது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ வந்து பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எந்தெந்த லக்னத்துக்கு யார் பாதகாதிபதியாக வராங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து சர லக்னங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானங்க. சர லக்னங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். இப்போ ஸ்திர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வருது. சரிங்களா? உபய லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த உபய லக்னங்களுக்கு வந்து ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வருங்க. இந்த ஸ்தானங்கள் இந்த லக்னங்களுக்கு வந்து இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பாதகஸ்தானமாக இப்போ வரக்கூடிய அமைப்பு, அதாவது பாதகஸ்தானமாக பாதகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு. இப்போது இந்த கிரகங்கள் எந்த மாதிரி நிலையில் இருந்தால் இவங்க பாதகத்தன்மை செய்யாமல் அந்த அந்த இடத்துக்கு உண்டான நல்ல பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில லக்னங்களுக்கு பாருங்கள், பாதகாதிபதி வந்து நல்லா வலுத்து ஆட்சியாக உச்சமாக நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் ப பாதிப்பு பிரச்சனை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், மிதுன கன்னியா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டான்னா குரு வந்து பாதகாதிபதியாக வருவார். ஏழாம் இடத்த அதிபதி உபய லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து ஆட்சியாக உச்சமாக பலம் பெற்று நின்று இருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு அது என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும்னா, அது கலஸ்தரஸ்தானாதிபதி இல்லைங்களா, குடும்பத்தில் பிரச்சனைகள் கொடுக்கும், தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்கும். அடுத்தது பத்தாம் இடத்துக்கு மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதியாக வராரு அப்படிங்கிறதுனால தொழில் மூலயமா பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா தனத்துக்கு காரகர் பத்தாம் இடத்துக்கும் அவரே அப்படிங்கிறதுனால தொழில் மூலயமா கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் கொடுக்கும். புத்திர காரகர் குரு பகவானே ஆவார் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் மூலியமா நிம்மதி இல்லாத அமைப்பு, குழந்தைகள் மூலயமா பேர் கெடுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு குழந்தைகளால் பிரச்சனை அதிகமாக தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு அது வரக்கூடிய அமைப்பு. இது பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால. சரிங்களா? ஆனால் அந்த லக்னத்துக்கும் யோகத்தர அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? இப்போ எந்த மாதிரி நிலைகளில் இந்த பாதகாதிபதி இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய தேசியில யோகமாக பேசும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ உபய லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொதுவாக இந்த உபய லக்னத்துக்கு நாலு லக்னத்துக்குமே சரிங்க, உபய லக்னம் என்ன அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு லக்னத்துக்குமே பாருங்கள், அந்த புதனும் குருவும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் தான் வந்து பாதகத்தன்மையை அதிகமாக தருவாங்க. மெயினாக குரு பகவான் வந்து இந்த மிதுன கன்னியா லக்னத்துக்கு பாதிக்கப்பட்டு இருக்கும் மட்டும்தான் அவங்களுடைய தசா காலங்கள் யோகமாக பேசும். அவங்க நீச்சமாக, குரு பகவான் நீச்சமாகவோ வக்கரமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தோ அல்லது அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெற்று இந்த மாதிரி ராகு கேதுக்குடைய சம்பந்தம் பெற்று இந்த மாதிரி அமைப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த உபய லக்னமான மிதுன கன்னிய லக்னம் பாதகஸ்தானம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவர் யோகமாக பேசுவார். சரிங்களா? அதே தனுசு வந்து மீன லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி யாராக வர்றாரு? புதன் வர்றாரு. புதன் ஓரளவு நன்மை தருவார். ஏன்னா புதன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், புதனுக்கு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ என்ன மாதிரி இருக்காரோ அதை தன்மை அப்படியே மாறிடுவார். அப்படிங்கிறதுனால தனித்து புதனாக உக்காந்துருக்கும் பட்சத்தில் தான் அவர் பாதிப்பு கொடுப்பாரு. அவங்களுடைய திசா காலங்களை எந்த கிரகத்துடைய பார்வை சேர்க்கை இந்த மாதிரி இல்லாமல் தனித்து உக்காந்துருக்கும் பட்சத்தில் தான் புதன் பாதகத்தன்மை செய்வார். ஆனால் அதிகமாக பாதகம் தன்மை இந்த தனுசுக்கும் மீனத்துக்கும் வராது. சரிங்களா? ஓரளவு தான் அந்த பாத பாதிப்பு தன்மை கொடுப்பார். அந்த குரு குரு வந்து பாதகாதிபதியாக, அதாவது இந்த குருவுக்கு புதன் பாதகாதிபதியாக வர்றாரு இல்லைங்களா? ஏன்னா புதன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், முக்கூட்டு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த சூரிய பகவானோட நெருக்கமாக தான் அந்த புதன் செல்லுவார். அஸ்தங்கம் ஆவார் அடிக்கடி, வக்ரம் இந்த மாதிரி ஆகக்கூடிய அமைப்பு. இந்த தனுசு லக்னத்துக்கும் சரிங்க, அது ஒரு சூரியன் வந்து பாக்கியாதிபதியாக வந்துடுறாரு அப்படிங்கிறதுனால அவ்வளோவா பிரச்சனை வராது. அது அந்த காரணத்தினால நான் சொல்கிறேன். அல்லது சுக்கரனோட சம்மந்தம் பெறுவார். சுக்கரனோட சம்மந்தம் பெற்றிருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு யாரு? ஆறாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்த அதிபதியாக வந்துடுறாரு அப்படிங்கிறதுனால அவர் பிரச்சனை கொடுத்தாலும் லாபத்தையும் சேர்த்தே கொடுப்பார். சரிங்களா? புதன் வந்து வித்யாகாரகன், நல்லா தொழில் திறமை ஆற்றல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறதுனால தொழிலை நல்லா வளர்ச்சி இருக்கும். ஏன்னா மிதுன மிதுனத்துக்கு அதாவது மிதுன ஏழாம் இடமாகவும் கன்னி வந்து பத்தாம் இடமாகவும் தனுசுக்கு வருது இல்லைங்களா? தொழில் ஸ்தானாதிபதியாக வந்துடுறாரு. லாபாதிபதியோடு சேர்ந்துட்டா இந்த மாதிரி லாபத்தை தொழில் மூலிமா அதிகமாக கொடுத்துருவார். இருந்தாலும் கணவன் மனைவி அப்படின்னு வரும் பட்சத்தில் கொஞ்சம் பிரச்சனை சங்கடங்கள்லாம் வரும். அது இரண்டாம் இடம் எந்த நிலைமையில இருக்கோ அது பொறுத்து அந்த புதன் தன்னுடைய திசையில பலன் தருவார். சரிங்களா? இப்போ மீன லக்னத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதன் வந்து நாலாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் வராருன்னா நான் இந்த மாதிரி யாரோடைய செவ்வாயோடைய சம்மந்தப்பட்டோ அல்லது சூரியனோடையோ சம்மந்தப்பட்டு இருந்தாலும் ஓரளவு நன்மை பலன் கொடுப்பார். ஆறாம் அதிபதி மீன லக்னத்துக்கு சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அந்த சூரியன் குரு பகவானுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால வக்ரமான புதனாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு. எதிரிகள் மூலயமா நல்லா வளர்ச்சி, அந்த எதிரிகளுடைய பணம் வரவெல்லாம் அந்த ஜாதகருக்கு வர மாதிரியும் நல்ல பலன், அந்த அவங்களால எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் சரிங்க, அவங்களால கொஞ்சமாவது நன்மையை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்துடும். புதனோட சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை தந்தாலும் நல்ல பலன்களும் அவங்க மூலியமாக நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த மீன லக்னத்துக்கு புதன் தரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். சரிங்களா? அல்லது செவ்வாயோட சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பலன்களை கொடுத்துருங்க. சரி, இப்போ மற்ற லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சர லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக வருது இல்லைங்களா? அந்த ஸ்தானாதிபதியும் சரிங்க, ஏதாவது ஒரு விதத்தில் லக்ன சுபர்களோடு சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர் நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. அல்லது அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லாமல் அந்த பாதக ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் அந்த பாதக ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்து அந்த லக்ன சுபர்களோட சேர்க்கை ஏற்பட்டு நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாதக ஸ்தானத்தோட சம்பந்தம் பெறாமல் அவங்க லக்ன சுபர்களுடைய சேர்க்கை பார்வை இந்த மாதிரி ஏற்பட்டு அல்லது வக்ரம் பெற்றிருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் லாபாதிபதி அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பில் வர்றதுனால அந்த பாதக ஸ்தானத்துக்கு வந்து சரலக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம் இல்லைங்களா? லாபாதிபதி அப்படி வக்கரமானா அது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா அந்த ஜாதகருக்கு லாபஸ்தானாதிபதி எந்த நிலைமையில இருக்காரோ அதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு பொருளாதாரம் இருக்கும் இல்லைங்களா? அந்த பாதக ஸ்தானத்தோட சம்பந்தம் பெற்றால் மட்டும்தான் அந்த பாதகம் நடக்குமே தவிர மற்ற அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது பாதகம் அவ்வளோவா வராதுங்க. சரிங்களா? இப்போ பா சரலக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து இந்த மேஷ லக்னம் பதினொன்றாம் இடம் சரலக்னமாக வந்துடும். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து என்ன கும்பமாக வரும். கும்பமாக வரும் பட்சத்தில் அந்த சனி பகவான் ந தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் நன்மையை தருவார். இருந்தாலும் அவர் பாவர் அப்படிங்கிறதுனால அந்த பதினொன்றாம் இடத்துலயே இருந்தாலும் சரிங்க, அவர் லக்னத்து சம்மந்தப்பட்ட சுபர் கிரகங்களோட குருவுடைய சம்பந்தமோ அல்லது செவ்வாய் லக்னாதிபதியுடைய சம்பந்தமோ இந்த மாதிரி நன்மை தரக்கூடிய கிரகங்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டால் அதிகமாக நன்மையை அதிகமாக தொழில் மூலயமா கொடுத்துருவார். சரிங்களா? ஆனால் பாருங்க, கடக லக்னம் அப்படின்னு இருக்கு சரலக்னத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கடக லக்னத்துக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. நம்ம மூல நூல்களும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது என்ன அப்படின்னா, மற்ற சரலக்னத்துக்கு பாதிப்பு கொடுத்தாலும் அந்த லக்னத்துக்கு ப பகை கிரகமாக அந்த சரலக்னத்துக்கு வந்துடுவார் அந்த கிரகம். சரிங்களா? ஆனால் இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்து இந்த கடக லக்னத்துக்கு உண்டான சிறப்பு என்ன அப்படின்னா பதினொன்றாம் இடமா ரிஷபமாக வருது இல்லைங்களா? அந்த ரிஷபம் பாருங்க, அந்த பதினொன்றாம் இடத்துல அந்த லக்னாதிபதியே போய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஸ்தானாதிபதி வந்து நட்பு கிரகமாக வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதியான சந்திரன் போய் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஸ்தானத்துக்கும் அந்த கிரக கிரகம் வந்து அதாவது ஒரு ஒரு ஸ்தானத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, அந்த ஸ்தான அதிபதியும் அங்கே உச்சம் பெறக்கூடிய கிரகமும் தான் அந்த ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வீட்டாக இருந்தாலும் பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அந்த சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த கடக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாதகம் அதிகமாக செய்ய மாட்டார். நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு, யோகத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு இருக்குமே தவிர பாதிப்பு அவ்வளவா வராது. சரிங்களா? ஆனால் மற்ற லக்னத்துக்கு அது பதினொன்றாம் இடம் கிரகம் வந்து ப பகை கிரகமாக வரும் பட்சத்தில் அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு பாதக ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பட்சத்தில் நன்மையை தரவார். சரிங்களா? அடுத்தது ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அது பாதகஸ்தானமாக வருது அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் இவர் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. ஒரு ஜாதகருக்கு பாருங்கள், ஐந்து ஒன்பது லக்கினம் இந்த அதிபதிகள் அந்த ஜாதகருக்கு முடிந்த வரைக்கும் நன்மையை அதிகமாக தருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இங்கே ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அதோட அதிபதி முடிந்த வரைக்கும் அந்த ஜாதகருக்கு நன்மையை தான் தருவாரே தவிர அவ்வளவா பிரச்சனையை தர மாட்டார். சரிங்களா? இப்போ பாதக ஸ்தானத்தில் இருந்தாலும் லக்ன சுபர்கள் சேர்க்கை பார்வை ஏற்பட்டுட்டா பாதிப்பு அவ்வளவா வராது. சரிங்களா? தனித்து சுபத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த திசா காலங்களில் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் புத்தி காலங்களில் பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ பாதகாதிபதி நிலை அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் இந்த மாதிரி பலனெல்லாம் கொடுக்குங்க. இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் பாதகாதிபதி என் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் யோகம்தான் தருமே தவிர தோஷம் செய்யாது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.